கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினத்தில் நிதி திட்டமிடல் பொருளாதார அமைச்சு பற்றிய விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் நானும் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள நினைக்கின்றேன்.
හරියන්න නම් මල්ලි හරිම තැනට යන්න ඕන.
LOLC Finance හරියන්න හරිම තැන.
அந்த வகையில் நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி என்பது எமது நாட்டில் முதுகெலும்பாக இருக்க வேண்டிய பகுதிகளாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் நாங்கள் சற்று பின்னோக்கி பார்ப்போம். எமது நாடு சுதந்திரம் அடைந்த போது பொருளாதார விடயத்தில் அல்லது பொருளாதார ஸ்திர நிலையில் ஆசியாவில் 4வது இடத்தில் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஆசியாவை எடுத்துக்கொள்கிற போது ஜப்பான், மலேசியா போன்ற நாடுகள் முதலாம் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற போது எமது நாடு 4வது நிலையில் இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் எமது ஆட்சியாளர்கள் நாட்டை ஆண்டு எமது நாடு வங்காளதேசத்திடம் கடன் வாங்கக்கூடிய ஒரு நாடு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் எமது நிதி விடயம், திட்டமிடல் விடயம், அபிவிருத்திக்கான செயல்பாட்டு விடயம் எந்த அளவுக்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்திய கவிஞர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தமது நாட்டின் சுதந்திரத்தை பற்றி கூறுகின்ற போது வெள்ளை இருட்டை வெளியேற்றி விட்டு கருப்பு இருட்டை கட்டி அணைத்த நாள்தான் சுதந்திர நாள் என்று கூறியிருக்கின்றார். அந்த விடயம் எங்களுக்கும் பொருந்தும். இன்னும் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். அதாவது அந்நியர் செய்த விலங்குகளை கழற்றிவிட்டு சொந்த நாட்டவர் செய்த விலங்குகளை பூட்டிக் கொண்ட நாள்தான் இலங்கையின் சுதந்திர நாள் என்று நாங்கள் சொல்லலாம். அதாவது வெள்ளைக்கார ஆட்சியாளர்கள் நாட்டை விட்டு செல்லுகின்ற போது பொருளாதாரம் ஆசியாவில் 4வது இடத்தில் இருந்திருக்கின்றது. ஆனால் எமது ஆட்சியாளர்கள் 77 ஆண்டுகளாக ஆட்சி செய்த பின்னர் எமது பொருளாதாரம் அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். அந்த வகையில் நாங்கள் 71ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட வங்காளதேசத்திடமிருந்து கடன் பெறக்கூடிய ஒரு நாடாக எமது நாடு மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வேதனையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை எங்களுக்கு நன்றாக தெரியும், சுதந்திரத்தின் பின்னர் 1948 2024 வரை இந்த நாட்டு தலைவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றது.
இந்த ஆட்சியின் போது இந்த நாட்டில் சமூக ஒற்றுமை, பொருளாதார அபிவிருத்தி, இன நல்லிணக்கம் என்பன ஏற்படவில்லை என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இப்போது புதிதாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கின்றபடியால் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்பதை எமது மக்கள் மிகவும் விழிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். 3 மாதங்களில் நீங்கள் ஆட்சிக்கு வந்த போது உங்களை பற்றி கடுமையான விமர்சனம் நாங்கள் செய்ய முடியாது என்றால் 77 ஆண்டுகளாக நடைபெற்ற குறைபாடுகளை 3 மாதங்களில் சீர் செய்து கொள்ளலாம் என்று நாங்கள் நம்புவதற்கு நாங்கள் அவ்வளவு தூரம் அறிவீனமான ஆட்களாக இருக்க முடியாது. ஆனால் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், நிதி விடயத்தை எடுத்துக் கொள்ளுகின்ற போது யுத்த காலத்தில் சொன்னார்கள், குண்டு விழும் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நாட்டில் துண்டு விழுகின்ற தொகையும் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. இந்த யுத்தம் இல்லாமல் போகின்ற போது நிச்சயமாக இந்த நாடு திடீரென அபிவிருத்தி அடையும், பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் நாங்கள் வியாக்கியானப்படுத்தி கூறியிருந்தோம். ஆனால் இன்று யுத்தம் முடிவடைந்து 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த 16 ஆண்டுகள் கடந்தும் கூட நாங்கள் அபிவிருத்தி விடயத்தில் பின்னோக்கி போகின்றோம். எமது நாட்டில் துண்டு விழும் தொகையும் குண்டு விழாமல் இருந்தாலும் துண்டு விழும் தொகை அதிகரித்துக் கொண்டு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றோம். கடந்த ஆட்சி காலத்தில் நான் நினைக்கின்றேன், ஒரு நிதி கொள்கை அல்லது திட்டமிடலில் பாரதூரமான தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தன. அந்த நேரத்தில் 16 லட்சம் வரியிருப்பாளர்கள் காணப்பட்டார்கள். அந்த 16 லட்சம் வரியிருப்பாளர்களை 12 லட்சத்தால் குறைத்து 4 லட்சம் வரியிருப்பாளர்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டுக்கு வரி செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிதி கொள்கை பின்பற்றப்பட்டது கடந்த ஜனாதிபதி மூலமாக. அதன் மூலமாக செய்த அந்த பிழையான அல்லது தவறான செயற்பாடுகள் காரணமாக இந்த நாட்டுக்கு 60,000 கோடி ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். அதே போன்று உரவிடயத்தில் கையாளப்பட்ட ஒரு பிழையான அணுகுமுறையால் விவசாயம் 26,000 கோடி ரூபாய்கள் நஷ்டமடைந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே தவறான நிதி முகாமைத்துவம், தவறான திட்டமிடல், தவறான அரசியல் செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை நாங்கள் வெளிப்படையாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. இதில் குறிப்பாக நான் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் உண்மையில் பல்வேறுபட்ட விடயங்களில் குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடுகளை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் சமூக அபிவிருத்தி, உணவு, உடை, உறையுள் என்பன மிக முக்கியமான தேவைகளாக இருக்கின்றன. எனவே சமூக அபிவிருத்தி என்ற அடிப்படையில் கடந்த காலத்தில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த வீட்டு திட்டங்கள் வழங்கப்படுகின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் 12 பிரதேச செயலக பிரிவுகளில் 147 தேசிய வீடமைப்பு திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டன. அதில் 3325 வீடுகள் அரைகுறையாக காணப்படுகின்றன. அத்திவாரம் போடப்பட்ட நிலை, அந்த ஜன்னல் மட்டம் கட்டப்பட்ட நிலை, மேலும் அந்த லிண்டர் கட்டப்பட்ட நிலை, கூரை போடப்படாத நிலை, பிளாஸ்டர் பண்ணாத நிலை என்று பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஆகவே கடந்த காலத்தில் வறுமையில் பிடியில் சிக்கியவர்கள் என்ற அடிப்படையில் கட்டப்பட்ட வீடுகளை அந்த நல்லாட்சிக்கு பிறகு வந்த அரசாங்கம், இது ஒரு அரசாங்கம் கட்டிய, வேறு ஒரு அரசாங்கம் கட்டிய வீடு என்கின்றபடியால் அதனை பூரணப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் ஏழைகள். இந்த அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் நீங்கள் வர்க்க ரீதியாக சிந்திக்கின்றவர்கள், ஏழை மக்கள், தொழிலாளர் வர்க்கம் மீது நீங்கள் கரிசனை காட்டுவீர்கள், இரக்கப்படுவீர்கள் என்று அந்த மக்கள் விரும்புகின்றார்கள், நம்புகின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3325 வீடுகள் அரையும் குறையுமாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தின் மூலமாக அந்த வீட்டு திட்டங்கள் முடிவுறுத்தப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஏனென்றால் அதுவும் அரசாங்க நிதி மூலமாக கட்டப்பட்ட வீடுகள் அரையும் குறையுமாக காணப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அரச நிதி அங்கு விரயம் செய்யப்பட்டிருக்கின்றது, அல்லது கட்டப்பட்ட கட்டடங்கள் அப்படியே அழிந்து கொண்டு செல்லுமாக இருந்தால் அரச நிதி அங்கு வீணாக விரயமாக்கப்படுகின்றது என்பது தெளிவாக இருக்கின்றது. எனவே நான் சொல்லக்கூடிய விடயம், இந்த புதிய ஒரு சிந்தனையோடு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கட்டப்படாமல் இருக்கின்ற 147 வீட்டு திட்டங்களோடு கூடிய 3325 வீடுகளை கட்டுவதற்குரிய நிதியினை அளிக்க வேண்டும். இது அடிப்படையான ஒரு தேவைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றபடியால் இந்த விடயத்தை இந்த பாராளுமன்றத்தில் மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறுமாறு எமது மக்கள் கூறியிருக்கின்றார்கள். பல தடவை இவற்றை கூறியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் நீங்கள் 85 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து எனக்கு கிடைத்த தகவல் இருக்கின்றது. ஆகவே இந்த வீடுகளை முடிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இன்னும் சொல்லப்போனால் அன்றைய காலத்தில் தேவையான நிதி 1235.47 மில்லியன் ரூபாய்கள் என்று காணப்பட்டது. இந்த மதிப்பீடு 2018 2019 ஆண்டு காலத்தில் செய்யப்பட்ட மதிப்பீடாக இருக்கின்றது. இச்சைப்படுத்திய ரிவைஸ்ட் இவாலுவேஷன் படி பார்க்கின்ற போது அது இப்போது 2724.79 மில்லியன் ரூபாய்களாக காணப்படுகின்றபடியால் இந்த ஏழை மக்களுக்காக நீங்கள் இறங்கி அந்த வீட்டு திட்டங்களை முடித்து கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் உங்களிடம் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை இன்னும் நாங்கள் பார்க்கின்ற போது சில விடயங்களில் பல குறைபாடுகளை காணக்கூடியதாக இருக்கிறது. கடந்த கால குறைபாடுகளாக இருந்தாலும் கூட அந்த குறைபாடுகளை பொறுப்புள்ள ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்த்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆகவே அந்த விடயங்களையும் உங்களின் கவனத்திற்கு தர வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. கடந்த ஆட்சியில் உங்களுக்கு தெரிய வேண்டும், இழப்பீடுகள் பாதிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு தாராளமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய ஏழை விவசாயிகள் அல்லது நேரடியாக பொருளாதார உற்பத்தியில் ஈடுபடுகின்ற அந்த விவசாயிகளுக்கு வேண்டிய அந்த உதவிகள் கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு குறைபாடு காணப்படுகின்றது. விவசாயிகள் என்பது இந்த நாட்டில் மிக முக்கியமான தொழிலை புரிகின்ற இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்குரிய ஒரு பகுதியினர் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயமாக கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான நாட்களாக எமது உறவுகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது விடயத்தில் நீதி கிடைக்கவில்லை. நீதி பரிகாரமாக அவர்களுக்குரிய நஷ்ட ஈடுகள் வழங்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு தாராளமாக இழப்பீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற போது உயிரை இழந்த நிலையில் மிகவும் கஷ்டமான சூழலில் ஒரு தார்மீக அடிப்படையில் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். எங்களுக்கு நீதி பரிகாரமும் கிடைக்கவில்லை, எங்களுடைய இழந்த மக்களுக்கான நீதியின் அடிப்படையிலான ஒரு இழப்பீடு கூட கிடைக்கவில்லை. கடந்த அரசாங்கத்தில் விஜயதாச ராஜபக்ச அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது அவர் என்ன செய்தார் என்றால், இழப்பீடு என்று சொல்லிக்கொண்டு அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் ஒவ்வொரு இழப்புக்கும் சந்தித்த மக்களுக்கு 2 லட்சம் ரூபாய்களை கொடுத்து அந்த விடயத்தை சமாளித்து விடுவதற்காக அவர் முயற்சித்திருந்தார். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த ஏமாற்று வித்தையில் அகப்படாமல் அவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர்களுடைய போராட்டம் முடியவில்லை, தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட ஒரு உயிருக்கு 2 லட்சம் ரூபாய் என்று மதிப்பிடுவது என்பது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை மலினப்படுத்துகின்ற அல்லது அவர்களுடைய அந்த இழப்பை மிகவும் குறைத்து மதிப்பிடுகின்ற ஒரு செயல்பாடாக அமைந்திருக்கின்றது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த திட்டமிடல் என்கின்ற விடயத்திற்கு வருகின்ற போது எந்த ஒரு விடயமும் திட்டமிடாத செயல்கள் பல எங்களுக்கு நட்டத்தை தந்திருக்கின்றது. கடந்த காலத்தில் ஒரு பக்கத்தில் உள்நாட்டு உற்பத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கும், அதேவேளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும். இறக்குமதிகள் என்பது கொமிஷன் பெறுவதற்கான ஒரு மார்க்கம் என்ற அடிப்படையிலும் கடந்த காலத்தில் செயல்பாடுகள் நடைபெற்றிருந்தன. சீனி இறக்குமதியாக இருக்கலாம், வெள்ளைப்பூடு வெங்காய இறக்குமதி, எண்ணெய் இறக்குமதி என்று பலவிதமான இறக்குமதிகள் நடைபெற்றன. இந்த இறக்குமதிகள் நடைபெறுகின்ற போதெல்லாம் மக்களுக்கு அவற்றின் மூலமாக நன்மை கிடைக்கின்றதா என்பதை விட எந்த அளவுக்கு மற்றவர்கள் இந்த கமிஷன் மூலமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இந்த திட்டமிடல் என்கின்ற ஒரு விடயத்தை எடுத்து பார்க்கின்ற போது ஒரு புள்ளி விவரத்தை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது பழைய புள்ளி விவரமாக கூட இருக்கலாம். உற்பத்தி திறன் அடிப்படையில் நாடுகளின் நிலைமையை பற்றி குறிப்பிட்ட ஒரு புள்ளி விவரம், இச்சைப்படுத்தாது விட்டாலும் ஒரு பழைய புள்ளி விவரம். ஜப்பானின் உற்பத்தி திறன் என்பது 60ஆக காணப்படுகின்றது. வெளியீடுகளை உள்ளீடுகளால் வகுத்து 100ஆல் பெருக்குகின்ற போது அந்த உற்பத்தி திறன் 60ஆக காணப்படுகின்றது. ஆனால் இந்தியாவின் உற்பத்தி திறன் 14ஆக இருக்க எமது உற்பத்தி திறன் என்பது 1.6ஆக காணப்படுகின்றது என்றால் நாங்கள் எவ்வளவு தூரம் வினைத்திறனற்ற விளைதிறனற்ற உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்திற்கு செல்ல விரும்புகின்றேன். அதாவது எங்களுடைய ஆக்கத்துறைகளுக்கு இந்த அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் ஆக்கத்துறைகள், கல்வி ஒரு ஆக்கத்துறையாக இருக்கின்றது, சுகாதாரம் ஒரு ஆக்கத்துறையாக இருக்கின்றது, அதே போன்றுதான் விவசாயம், கைத்தொழில் போன்றவையெல்லாம் ஒரு ஆக்கத்துறையாக துறைகளாக காணப்படுகின்றன. இந்த ஆக்கத்துறைகளுக்கு நாங்கள் வழங்குகின்ற முக்கியத்துவம் கடந்த காலத்தில் பார்க்கின்ற போது குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றன. அதேவேளை எங்கள் நாட்டில் அழிவை ஏற்படுத்திய துறை என்று சொன்னால் இந்த யுத்தத்தை சொல்லலாம். இந்த யுத்த விடயத்தில் நாங்கள் படைகளை சேர்க்கின்ற போதும் கூட, ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்ற போதும் கூட, அல்லது அவர்களை பராமரிப்பதற்கான நிதியை ஒதுக்குகின்ற வேளையிலும் கூட அதற்காக வழங்கப்படுகின்ற நிதி என்பது உச்சமாக காணப்படுகின்றது. குறிப்பிட்டார்கள், யுத்தம் முடிந்துவிட்டால் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்குகின்ற நிதியின் அளவு குறைந்துவிடும், அதனை கொண்டு ஆக்கத்துறைகளுக்கான அபிவிருத்திகளை செய்வதற்கான வசதிகள் அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் யுத்தம் முடிந்து விட்டது. சென்ற முறையை விட இம்முறை துண்டு விழும் தொகை 160 பில்லியன்களாக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்தியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரித்தானியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கிருக்கின்ற மக்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எமது நாட்டில் காணப்படுகின்ற படைகளின் அளவு என்பது அதிகரித்து காணப்படுகின்றன.
இங்கு ஒரு புள்ளிவிவரம் குறிப்பிடப்பட்டது. முல்லைத்தீவில் 2 மனிதர்களுக்கு ஒரு படை என்ற விகிதாசாரத்தில் அங்கு படை குவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் 14 மனிதர்களுக்கு ஒரு படை என்ற விகிதத்தில் படை அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே யுத்தம் முடிந்தாலும் யுத்தமற்ற சூழ்நிலையிலும் படைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்பது எந்த வகையில் நியாயமாகும் என்பதை நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே யுத்தம் முடிந்தால் நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் இருந்த மக்களுக்கு கிடைத்த பரிசில் என்னவென்றால், துண்டு விழும் தொகை குண்டு விழாத நாட்டிலும் துண்டு விழும் தொகை அதிகரித்துக் கொண்டு செல்வதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். நிச்சயமாக உற்பத்தி விடயத்தை பற்றி பார்த்தோம். இந்த அபிவிருத்தி என்கின்ற விடயங்களை பார்க்கின்ற போது இந்த அபிவிருத்தி விடயத்தில் நாங்கள் பல இடங்களில் பின்தங்கி இருக்கின்றோம். கடந்த காலத்தில் மட்டக்களப்பில் யுத்தத்திற்கு முற்பட்ட காலத்தில் யுத்தத்திலும் கூட காகித ஆலை காணப்பட்டது. கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அந்த ஆலை மூலமாக தங்களுடைய தொழில்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகவும் தமது வாழ்வாதாரத்திற்குரிய நிதியினை பெறக்கூடிய விதத்திலும் அந்த காகித ஆலை இயங்கியது. இப்போது அந்த காகித ஆலை பேரளவுக்கு இயங்குகின்றது அல்லது நடைப்பிணமாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த காலத்தில் அந்த தொழிற்சாலை மூலமாக பல உற்பத்தி திறன்கள் அங்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தது, அல்லது உள்நாட்டில் அந்த காகித பொருட்களை நுகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அது இப்போது நிறுத்தப்பட்ட நிலை என்று சொல்வதை விட பேரளவுக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ 300க்கு உட்பட்டவர்கள் தான் அங்கு தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கும்புருமுலை என்கின்ற இடத்தில் ஒரு அரசு அச்சகம் காணப்பட்டது. அது இப்போது அடியோடு அத்திவாரம் கூட காணப்படாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இலுப்பட்டிச்சேனை, மண்டூர் போன்ற இடங்களில் பல ஓட்டு தொழிற்சாலைகள் காணப்பட்டன, அவை இல்லை. அரிசி ஆலைகள் காணப்பட்டன, அவை இல்லை. ஆகவே மொத்தமாக ஒரு கணக்கீடு செய்து பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தொழிற்சாலைகள் வடக்கு கிழக்கு வெளியே கிட்டத்தட்ட 96% வீதமான தொழிற்சாலைகள் காணப்படுகின்றன. அதனை 97 என்று கூட சொல்லலாம். 97 வீதமான தொழிற்சாலைகள் காணப்படுகின்றது என்றால் வடக்கு கிழக்கில் காணப்படுகின்ற தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை 3 வீதத்திற்குள் இருக்கின்றது. அதிலும் கிழக்கை எடுத்துக்கொண்டால் அம்பாறையில் தொழிற்சாலைகள் காணப்படுகின்றன. மட்டக்களப்பிலும் திருகோணமலையிலும் தொழிற்சாலைகள் இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. எனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த அரசாங்கம் கைத்தொழில்துறையை அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் மூடப்பட்ட தொழிற்சாலைகள் கிழக்கில் திறக்கப்பட வேண்டும் என்கின்ற செய்தியையும், வடக்கிலும் கூட மூடப்பட்ட தொழிற்சாலைகள் திறக்கப்படுமாக இருந்தால் உற்பத்தி அதிகரிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் தொழில் வாய்ப்புகளும் கிடைக்கும். எமது மனித வளம் வெளிநாடுகளுக்கு செல்லாமல் உள்நாட்டில் தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். நாங்கள் மனித வளத்தை அவ்வளவு தூரம் நாங்கள் பெரிதாக நினைக்கவில்லை. அண்மையில் அனுராதபுரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு பெண் வைத்தியர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார். இது ஒரு நிகழ்வு என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இதனால் பயமடைகின்றவர்கள் அல்லது இந்த நாட்டில் நாங்கள் தொழில் செய்ய முடியாது என்று நினைக்கின்ற பல வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அதிகரிக்கும். கடந்த காலத்திலும் பல புத்திஜீவிகள் பாலியல் பலாத்காரம் பட்ட நிலையிலும் அல்லது பயமுறுத்தப்பட்ட நிலையிலும் கொலை செய்யப்பட்ட நிலையிலும் இந்த நாட்டை விட்டு வெளியேறி இன்று ஏறத்தாழ 15 லட்சம் தமிழர்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று உங்களுக்கு தெரியும், கனடாவில் நீதியமைச்சராக இருக்கின்றவர் ஹரி ஆனந்த சங்கரி என்பவர் நிதியமைச்சராக இருக்கின்றார். சில வேளைகளில் அவர் 83 கலவரத்தில் பட்டிருந்தால் அவரும் கூட காணாமல் ஆக்கப்பட்டிருப்பார். ஆகவே நான் இந்த இடத்தில் ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். புலம்பெயர்ந்து சென்றாலும் அந்த நாட்டில் தன்னுடைய செல்வாக்கையும் தன்னுடைய அர்ப்பணிப்பான பணிகளையும் செய்து இன்று அமைச்சராக அவர் அங்கிருக்கின்றார். இந்த இடத்தில் அவருடைய அந்த முயற்சிக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் இந்த நாட்டில் இரண்டாம் தர பிரஜைகளாக கருதப்பட்டாலும் பிற நாடுகளுக்கு செல்லுகின்ற போது அவர்களுக்குரிய மதிப்பீடு கணிப்பீடு கொடுக்கப்படுகின்றன. அவர்கள் அந்த நாட்டுக்கு அர்ப்பணிப்பு செய்து தன்னுடைய சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இனவாதம் மதவாதம் என்கின்ற இனத்துவேஷங்கள் மூலமாக இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் அந்த நாடுகளை வளப்படுத்துகின்ற பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேசிய இனப்பிரச்சனை என்கின்ற விடயம் நியாயமான முறையில் தீர்க்கப்படுமாக இருந்தால் அந்த மனித வள சக்திகளை நாங்கள் எமது நாட்டுக்குள் கொண்டு வந்து இந்த நாட்டை மிகவும் உயர்ந்த நிலைக்கு அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த புதிய அரசாங்கம் ஆவது அந்த மனித வளங்களை பயன்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த புலம்பெயர்ந்து சென்ற புத்திஜீவிகளையும் அந்த பெருமதியுள்ள அந்த மனித வளங்களை இங்கு கொண்டு வருவதற்கு நியாயமான முறையில் இனப்பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று இன்னுமொரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் சிலவற்றை உங்கள் கவனத்திற்கு தருகின்றேன். இதில் கடந்த காலத்தில் இந்த வீதி அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் தொழிலாளர்கள், அதுவும் நீங்கள் விரும்புகின்ற தொழிலாளர் வர்க்கத்தினர் கூலி தொழிலாளிகளாக ஒரு தற்காலிகமான வேலை வாய்ப்பு அடிப்படையில் கொடுக்கப்பட்டவர்கள் இன்னும் நிரந்தரமாக்கப்படாமல் இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கடந்த அரசாங்க காலத்தில் வனஜீவிகள் திணைக்களத்தின் மூலமாக இந்த காட்டு யானைகள் வீடுகளுக்குள் அல்லது கிராமங்களுக்குள் நுழையாமல் தடுப்பதற்காக பாதுகாவலர்கள் என்ற அடிப்படையில் கொண்டு வரப்பட்டவர்களுக்கு இன்னும் நிரந்தரமான தொழில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அவர்கள் 22,000 ரூபாய் சம்பளத்தோடு இருக்கின்றார்கள். அதேபோன்று டெங்கு நோய் கட்டுப்பாட்டாளர்கள் வெறுமனே 22,000 ரூபாய் சம்பளத்தோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அந்த வேலை நிரந்தரமாக்கப்படவில்லை. ஆகவே இவ்வாறு நீங்கள் விரும்புகின்ற அந்த தொழிலாளர் வர்க்கத்தினர் அவர்கள் அரைக்குறையான சம்பளங்களை பெற்றுக்கொண்டு இன்றும் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இதையும் விட இன்னும் ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த கடந்த அரசாங்க காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த பொதுசன மாதாந்த உதவித்தொகை பெறுவோர், அதனை எமது கிராமங்களில் சொல்லுவார்கள் தர்ம சம்பளம் என்று சொல்வார்கள்.
Honorable G. Sreenesan, you have 2 more minutes.
Okay, அந்த காலத்தில் சொல்வார்கள் தர்மப்பழம் என்று சொல்வார்கள். இவர்களுக்கு ஒருவருக்கு 250 ரூபாய் தொடக்கம் 500 ரூபாய் கொடுக்கப்படுகின்றது. அதாவது வயோதிபர்களாக இருக்கின்றார்கள், ஏழைகளாக இருக்கின்றார்கள், நோயாளிகளாகவும் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு கொடுக்கப்படுகின்ற அந்த நிதித்தொகை என்பது 250 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் தான் இருக்கின்றது. இதனை பெறுவதற்காக அவர்கள் செல்லுகின்ற தூரம் என்பது அதிக தூரம். அவர்கள் ஓட்டோ மூலமாக செல்லுகின்ற போது சுண்டங்காய் காப்பணம், சுமகூலி முக்கால் பணம் என்று சொல்வது போன்று இந்த 250 ரூபாய் 500 ரூபாயை பெறுவதற்கு அவர்கள் செல்லுகின்ற தூரம் மிகவும் தொலைவாக இருக்கின்றபடியால் அவர்களுடைய அந்த தர்ம பணத்தினை அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவ்வாறு அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் அலைந்து அந்த பணத்தை பெறாமல் அவர்கள் வாழுகின்ற இடத்திற்கு பக்கத்தில் ஒரு உபதபாலகம் அல்லது அந்த பணத்தை கொடுக்கின்ற நிலையத்தை ஏற்படுத்தி வழங்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றி இப்போது பேசப்படுகின்றது. பட்டலந்த சித்திரவதை முகாமில் எப்படியான சித்திரவதைகள் நடைபெற்றன என்பதை பற்றி நான் ஒரு ஒளிநாடா ஒன்று மூலமாக அறிந்தேன். மிகவும் பாரதூரமான விடயம். அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை நானும் விரும்புகின்றேன். ஏனென்றால் மனித உரிமையை மீறியவர்கள், மனித படுகொலை செய்தவர்கள், கடத்தியவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள், மனித நாகரிகத்துக்கு அப்பாற்பட்ட முறையில் செயல்பட்டவர்களுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் சத்துருக்கொண்டான் என்கின்ற இடத்தில் 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நடைபெற்ற ஒரு மிக மோசமான மிலேச்சத்தனமான மிருகத்தனமான செயல். ஒரே நாளில் 4 கிராமங்களைச் சேர்ந்த மக்களை பட்டப்பகலில் அப்படியே அழைத்துக் கொண்டு சென்று அதில் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், அதே போன்று முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நடக்க முடியாதவர்களை கூட தூக்கி கொண்டு வர சொல்லிவிட்டு அன்று இரவு அவர்களை அப்படியே படுகொலை செய்து, அதாவது சொல்வார்கள் அங்கு வளைந்து காணப்பட்ட ஒரு மரத்தில் குழந்தைகளை மீன்களை வெட்டுவது போன்று அங்கு அந்த படை முகாமில் இருந்தவர்கள் செய்ததாக. இன்னும் கூட அந்த சத்துருக்கொண்டான் முகாமில் கடத்தி கொல்லப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. அதே போன்று பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம் முகாமாக இருந்த அகதி முகாமாக இருந்த போது அதிலிருந்து 2 தடவைகள் கடத்தல் நடைபெற்று அவர்கள் நாவலடி முகாமுக்கு கொண்டு படை முகாமுக்கு கொண்டு சென்று கொல்லப்பட்டார்கள். அவர்கள் எங்கு புதைக்கப்பட்டார்கள் என்று கூட இன்னும் தெரியாது. முறக்கட்டான் சேனை, கல்லடி, கரடியனாறு, ஊரணி இப்படிப்பட்ட கொண்டவட்டுவான் போன்ற முகாம்களில் கொண்டு செல்லப்பட்ட அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் மீளவில்லை. ஆகவே பட்டலந்த சித்திரவதை முகாமில் நடந்தது போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்களில் சித்திரவதைகள் நடைபெற்றன. அங்கு ஒளிநாடாக்களை பார்க்கின்ற போது அங்கு காணொளியில் தலைகீழாக கட்டி அடிப்பதும் அமில திராவகங்களில் அமிழ்த்தி கொலை செய்வதும் போன்ற ஒரு நவீன சித்திரவதைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவை நினைக்கும் போதே மிகவும் வேதனையாக இருக்கின்றது என்றால் அதனை அனுபவித்தவர்களது நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே உங்களுக்கு நாங்கள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் மனித உரிமைகள் மீறல் நடைபெற்றிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறை மூலமாக 77 ஆண்டுகளாக இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. ஆகவே உள்நாட்டு பொறிமுறை என்பது சக்தி இழந்த பொறிமுறை அல்லது ஒரு இனத்திற்குரிய பொறிமுறை அல்லது ஒரு வர்க்கத்திற்குரிய பொறிமுறையாக காணப்படுகின்றது. எனவே உள்நாட்டு பொறிமுறை மூலமாக அல்லாமல் சர்வதேச பொறிமுறை மூலமாக இங்கு காணப்படுகின்ற குறைபாடுகள் அல்லது அழிவுகள் அல்லது மக்களின் ஏக்கங்கள், மக்களின் கொதிப்புகள் போன்றவற்றிற்குரிய தீர்வுகளை காண வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவே மக்கள் மிகவும் வேதனையோடு இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் பச்சை கட்சியை பார்த்து விட்டோம், நீல கட்சியை பார்த்து விட்டோம், சிவப்பு கட்சி, இடதுசாரி கட்சி, சமத்துவத்தை பேசுகின்ற கட்சி, அதாவது சட்டவாட்சியை ஏற்படுத்த வேண்டும்.
Honorable G. Sreenesan, your allocated time is exhausted.
okay. ஆகவே இந்த கட்சியின் மூலமாக ஆவது இந்த மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனம் மதம் பார்க்காமல் பிரதேசம் பார்க்காமல் சகலருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்பு இதுவாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.